வேண்டும், நீதி வேண்டும்.
Tanjavur மாவட்டம் மல்லிப்பட்டினம் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியை படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து அரியலூர் நகரில் உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி முன்பு டிட்டோஜாக் அமைப்பின் சார்பில் மாலை 6 மணி அளவில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஆசிரியர்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ள வன்முறைகளை தடுத்து நிறுத்தவும் பணி பாதுகாப்பு சட்டத்தினை நிறைவேற்ற வேண்டும் என கோஷமிட்டனர். மேலும் படுகொலை செய்யப்பட்ட ஆசிரியையின் குடும்பத்திற்கு கூடுதல் இழப்பீடு வழங்கி அக்குடும்பத்தை காப்பாற்ற தமிழக முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்தினர். இதில் அச்சங்கத்தை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அரியலூர் செய்திகளுக்காக SP ராஜா.
டிட்டோஜாக், டிட்டோஜாக். நன்றி.